மயிலாடுதுறை தரங்கம்பாடி இடையே மீண்டும் ரயில் சேவையை தொடங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி செப்டம்பர் 11ஆம் தேதி நடத்தப்படவுள்ள ரயில் மறியல் போராட்டம் குறித்து விழிப்புணர்வு பொதுக்கூட்டம் நடைபெற்றது. மயிலாடுதுறை தரங்கம்பாடி இடையே மீண்டும் ரயில் சேவையை தொடங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி செப்டம்பர் 11ஆம் தேதி நடத்தப்படவுள்ள ரயில் மறியல் போராட்டம் குறித்து மயிலாடுதுறையில் ரயில் நிலையம் முன்பு விழிப்புணர்வு பொதுக்கூட்டம் நடைபெற்றது. மயிலாடுதுறை ரயில்வே சந்திப்பு வளாகத்தில் நடைபெற்ற இந்த கூட்டத்திற்கு மயிலாடுதுறை தரங்கம்பாடி ரயில்வே வழித்தடம் மீட்புக் குழு ஒருங்கிணைப்பாளர் முன்னாள் எம்எல்ஏ குத்தாலம் கல்யாணம் தலைமை வகித்தார். இதில் முன்னாள் எம்எல்ஏக்கள், திமுக, மதிமுக, விடுதலை சிறுத்தைகள் கட்சி, காங்கிரஸ், தமிழர் தேசிய முன்னணி உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள், வர்த்தக சங்க பொறுப்பாளர்கள், ரயில் பயணிகள் சங்க நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி பேசினர். இக்கூட்டத்தில் 1926ஆம் ஆண்டு முதல் 1987ஆம் ஆண்டு வரை இயங்கிய மயிலாடுதுறை தரங்கம்பாடி ரயில் சேவையை மீண்டும் தொடங்கி அதனை காரைக்கால் வரை நீட்டிக்க வேண்டும், விழுப்புரம் தஞ்சாவூர் இரட்டை ரயில் பாதை அமைக்கும் பணியை விரைந்து முடிக்க வேண்டும், மயிலாடுதுறையில் ரயில் பெட்டிகள் முதன்மை பராமரிப்பு மையத்தை மீண்டும் அமைக்க வேண்டும், பாரத பிரதமரால் பிப்ரவரி 26ஆம் தேதி காணொலி வாயிலாக அடிக்கல் நாட்டப்பட்டு இதுவரை துவங்கப்படாமல் உள்ள நீடூர் மற்றும் மாப்படுகை ரயில்வே மேம்பாலம் பணியை துவங்கி விரைந்து முடிக்க வேண்டும் போன்ற கோரிக்கைகளை உடனடியாக நிறைவேற்ற வலியுறுத்தி பொதுமக்களை திரட்டி செப்டம்பர் 11ஆம் தேதி காலை 10 மணிக்கு மயிலாடுதுறை ரயில்வே சந்திப்பில் ரயில் மறியல் போராட்டம் நடத்துவது உள்ளிட்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன.